என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி படுகொலை வழக்கில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட முருகன், சாந்தன், பேரறிவாளன் ஆகியோரை தூக்கிலிடக்கூடாது என கூறி இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி காஞ்சிபுரத்தில் தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்ட தோழர் செங்கொடியின் நினைவு நாளையொட்டி சென்னை அசோக் நகரில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை அலுவலகமான அம்பேத்கர் திடலில் செங்கொடியின் திருவுருவப் படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan மாலை அணிவித்து மெழுகுவர்த்தி ஏந்தி வீரவணக்கம் செலுத்தினார்.
மூன்று தமிழர் உயிரை காக்க மூன்று தமிழர் உயிரை காக்க வீர சாவடைந்த போராளி வீர சாவடைந்த போராளி எழுச்சி தமிழரின் தங்கை எழுச்சி தமிழரின் தங்கை விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan இந்தியாவில் மரண தண்டனையை ஒழிக்க வேண்டும் என்றும் பீகாரில் ராகுல் காந்தியின் யாத்திரை அகில இந்திய அளவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவருக்கு ஜனநாயக சக்திகள் ஆதரவு அளிக்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார்.
மக்கள் மன்றம் என்னும் அமைப்பில் தன்னை உறுப்பினராக இணைத்து கொண்டு களமாடிய தங்கை செங்கொடி மூன்று தமிழர்கள் உயிரை காப்பாற்றுவதற்காக அவர்களுக்கு வழங்கப்பட்ட தூக்கு தண்டனையிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தன்னைத்தானே மாய்த்து கொண்ட ஒரு போராளி தங்கை செங்கொடி.
இன்று பேரறிவாளன், முருகன், சாந்தன் ஆகியோர் உயிரோடு இருப்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் தங்கை செங்கொடியின் ஈகம், தன்னைத்தானே மாய்த்து கொண்ட அந்த தியாகம் மிகவும் முதன்மையானதாகும். மரண தண்டனை கூடாது, அதை அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்கிற வகையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி மரண தண்டனை எதிர்ப்பு மாநாட்டை நடத்திய அந்த நாளில்தான் தங்கை செங்கொடியும் தன்னை மாய்த்து கொண்ட ஒரு பேரவலம் நிகழ்ந்தது. அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிற அதே வேளையில் மரண தண்டனையை ஒழிக்க வேண்டும், மரண தண்டனை தண்டனை இல்லாமல் பல நாடுகள் தண்டனை வழங்குகிற முறையை உருவாக்கியிருக்கின்றன. அந்த வரிசையிலே இந்தியாவும் இடம்பெற வேண்டும். செங்கொடியின் நினைவு நாளில் இந்த கோரிக்கையை இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்வைக்கிறது. பீகாரில் ராகுல் காந்தி அவர்களின் யாத்திரை அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளையும் உசுப்பியிருக்கிறது. அகில இந்திய அளவில் பெரும் தாக்கத்தை அது ஏற்படுத்தி வருகிறது. பாஜக மற்றும் அதன் துணைநிலை அமைப்புகள், சங்க பரிவாரங்கள் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி எப்படி வாக்கு திருடுகிறார்கள், திருடி ஆட்சி அதிகாரத்திற்கு வருகிறார்கள் என்பதை அம்பலப்படுத்துகிற ஒரு பயணமாக அது அமைந்திருக்கிறது. அந்த பயணத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்களும் பங்கேற்று மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பிலே ஆதரவை தெரிவித்திருப்பது ஒரு புதிய நம்பிக்கையை உருவாக்கியிருக்கிறது. ராகுல் அவர்கள் முன்னெடுத்திருக்கிற இந்த அறப்போராட்டத்திற்கு அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் பேராதரவு நல்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது.
மேலும் சங் பரிவார் அமைப்புகளுக்கு எடப்பாடி பழனிசாமி ரத்தின கம்பளம் விரித்து வரவேற்பு அளிப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என்றும், ஆர் எஸ் எஸ் இங்கே வளர அதிமுக வாய்ப்பு அளித்தால் அது தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்யும் மிகப்பெரிய துரோகம் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கூறினார்.
அதிமுக பெரியார் பாசறையில் வளர்ந்த ஒரு அரசியல் இயக்கம். எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற தலைவர்கள், ஆர்எஸ்எஸ், பிஜேபி போன்ற சக்திகள் இங்கே வளர் வளர்வதற்கு இடம் தரவில்லை என்கிற கருத்து வலுவாக இங்கே உண்டு. ஆனால் அவர்களை பின்பற்றக்கூடிய இன்றைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் ஆர்எஸ்எஸ் உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகளுக்கு ரத்தின கம்பளம் விரித்து வரவேற்பு கொடுப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அந்த துணிச்சலில்தான் அதிமுகவை ஆர்எஸ்எஸ் வழிநடத்தினால் என்ன தவறு என்று கேள்வி எழுப்பக்கூடிய நிலையும் உருவாகியிருக்கிறது. இது அதிமுகவின் நிலை எவ்வளவு பரிதாபகரமாக இருக்கிறது என்பதை உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. விஜய் அவர்களுக்கும் அதே போல வேண்டுகோளை விடுத்திருக்கிறார்கள் என்றால், விஜய் அவர்களின் பேச்சிலும் செயலிலும் அந்த சாயல் இருப்பதாக அவர்கள் நம்புகின்றனர் என்றுதான் இதிலே உணர வேண்டிய உண்மையாக இருக்கிறது. அவர் எச்சரிக்கையாக இருப்பார் என்று நான் நம்புகிறேன். ஆர்எஸ்எஸ் இங்கே வளருவதற்கு அதிமுகவோ அல்லது இதர கட்சிகளோ வாய்ப்பளிக்குமேயானால் அது தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகமாக அமைந்துவிடும் என்பதையும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் என்கிற முறையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா கோரிக்கை இருக்கு. ஆனா வந்து இப்போ பீகார்ல வந்து அதை அமல்படுத்தி இருக்கிறாங்க. அங்க போயிட்டு முதலமைச்சர் வந்து கலந்துக்கிறாரு. சமூக நீதி சமூக நீதிக்கு எதிராக இருக்காருன்னு அன்புமணி அன்புமணி சொல்றாரு.
பீகாரில் அமுல் பீகாரில் அப்படிலாம் அமுல்படுத்தலை. பீகார் மாநில அரசு அப்படி எடுத்தது வந்து வெறும் சர்வேன்னு மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு சாம்பிளிங் சர்வே, அது வந்து சென்சஸ் இல்லை. சாதிவாரி கணக்கெடுப்பாக அதை மத்திய அரசு ஏற்றுக்கொள்ளாது, அதற்கு சட்டத்திலும் இடமில்லை. சும்மா மாநில அரசு மேலே எதையாவது ஒரு குற்றச்சாட்டு சொல்லணுங்கிற அடிப்படையில் சொல்கிறாங்க. ஒரு சர்வே தேவைங்கிற அடிப்படையில் மாநில அரசு எடுக்கலாம், அதை நாங்களும் வரவேற்கிறோம். நமக்கு நமக்கு ஒரு டேட்டா வேணும், அதுக்காக எடுக்கலாம். ஆனால் அது வந்து அஃபிஷியலாக யூனியன் கவர்மெண்ட்டு அதை ஏற்றுக்கொள்ளாது, அதற்கு வாய்ப்பில்லை. எனவே இந்திய ஒன்றிய அரசாங்கம்தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். அது சாதிவாரி அடிப்படையில் நிகழ நிகழ வேண்டும். இதுதான் சரியான கோரிக்கை. ஆனால் திமுக அரசு மீது எப்போதும் குறை சொல்லுவதே தங்களுடைய வாடிக்கையாக கொண்டிருக்கிற சிலர் இது போன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள்.
சார், நேற்று ஆர்எஸ்எஸ் தொடர்பாக நீங்கள் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தீங்க. அதுக்கு செல்லூர் ராஜு மதுரையில் செய்தியாளர் சந்திக்கும் போது thiruma அவர்கள் திசை மாறி சென்று விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ தொடர்ச்சியாக thiruma அவர்கள் மீது திசை மாறி சென்று விட்டார்.
ஆர்எஸ்எஸ் பற்றி என்ன கருத்து சொன்னேன்?
அதிமுக ஆர்எஸ்எஸ் தொடர்பான நேற்று உங்களுடைய கருத்து,
இல்லை இல்லை, எல்முருகன் இப்படி சொன்னார்னு நீங்கள் கேட்டதுக்கு நான் பதில் சொன்னேன், அவ்வளோதான்.
நீங்க திசை மாறி போயிட்டீங்க அப்படின்னு
நான் அவர் சொன்னதை அவர் சொன்னதை நான் படிக்கலை, கேட்கல. ஊடகவியலாளர் சொல்கிறத நம்பி பதில் சொல்கிறோம். அப்படி அவர் சொல்லலைன்னா, எல்முருகன் அப்படி சொல்லலை, thirumavalavan ஆ அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா அது தப்பு.
கருத்து சொன்னது உண்மை, கருத்து சொன்னது உண்மை. நீங்க திசை மாறி போயிட்டதா செல்லூர் ராஜு சொல்றாரு.
எந்த எந்த பக்கம் போயிட்டேன்? சமூக நீதி பக்கம் போயிட்டேன்னா? எங்களுக்கு அதிமுக மேலே ஒரு மரியாதை உண்டு. அதிமுகவை ஒரு திராவிட இயக்கம் அல்லது சமூக நீதி இயக்கம், பெரியார் இயக்கம், அண்ணா இயக்கம் என்று நம்புகிறோம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த கருத்துக்களை முன்வைக்கிறோம். இல்லைன்னா இதை பற்றி சொல்ல போகிறதில்லை. இப்போ பாஜகவோட எவ்வளோ கட்சிகள் தொடர்பு வச்சுருக்கிறாங்க, உறவு வச்சுருக்கிறாங்க, அவங்கள பற்றிலாம் நாங்கள் சொல்கிறோமா? எத்தனையோ தலைவர்கள் பாஜகவோடு நட்பு வச்சுருக்கிறாங்க, அவங்கள பற்றி நாங்கள் எதுவும் விமர்சனம் பண்ணலையே. அதிமுகவை இன்னும் நாங்கள் வந்து ஒரு திராவிட இயக்கம்னு நம்புறதுனால இந்த கருத்தை சொல்கிறோம், அவ்வளோதான். இல்லை இது திராவிட இயக்கம்லாம் கிடையாது, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அப்படியெல்லாம் பேசாதீங்க thirumavalavan அப்படின்னு சொன்னாங்கன்னா அடுத்த நொடியிலிருந்து அதை நான் பேச மாட்டேன்.
இல்ல, அதிமுக கூட்டணிக்கு அழைச்சு
சார், இப்போ இந்த அஹ், விஜய் வந்து இந்த மாநாட்டுல கச்சத்தீவை ம- பிரதமர் மோடி மீட்க வேண்டும் அப்படின்னு பேசியிருந்தாரு. இது வந்து அங்க இலங்கையில இருக்க ஒரு அ- அமைச்சர் வந்து கச்சத்தீவுலாம் விட்டு தர முடியாது அப்படின்ட்டு ஒரு பகிரங்கமா ஒரு இது இருக்கிறாரு, ஒரு பதில் ஒண்ணு கூறியிருக்காரு.
அதுக்கு விஜய் தான் பதில் சொல்லணும், அவர்கிட்ட கேளுங்க. அவர் தான் அந்த கோரிக்கையை வச்சிருக்கிறாரு. அந்த கோரிக்கைக்கு இலங்கையிலேருந்து பதில் வந்திருக்குது. அப்போ அவர் தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
திமுக தலைவராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொறுப்பேற்று இன்றுடன் எட்டு ஆண்டுகள் வந்து முடியுது. மாநில கட்சிக்கு மத்தியில இருந்து ஒரு பெரிய அழுத்தம் இருக்கு அப்படின்ற விமர்சனங்களை நீங்க வச்சுட்டு இருக்கீங்க. ஸோ அவருடைய பணி, அவர் எட்டு ஆண்டுகள் முடிச்சிருக்காரு.
எது எது எது
திமுக தலைவராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொறுப்பேற்று எட்டு ஆண்டுகள் முடியுது. மத்தியில வந்து மாநில கட்சிகளுக்கு ஒரு பெரும் அழுத்தம் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இங்க தமிழகத்துல திமுகவுடைய செயல்பாடுகளோ இப்போ ஆட்சியில இருக்கிறாங்க, அவருடைய பொறுப்புகளையும் பணிகளும் எப்படி இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க இந்த நேரத்துல அவருக்கான வாழ்த்து?
அரசியலில் வந்து நூறு விழுக்காடு எல்லோரும் உடன்பட்டு இயங்க முடியாது. எங்களுடைய பார்வை, எங்களுடைய நிலைப்பாடுகள் அப்படியே திமுகவினுடைய பார்வையோடு பொருந்த வேண்டும், நிலைப்பாடுகளோடு உடன்பட வேண்டும் என்று எதிர்பார்க்க முடியாது. அந்த வகையிலே எங்களுக்கு ஆட்சியின் மீதும் சரி, கட்சியின் மீதும் சரி சில விமர்சனங்கள் உண்டு. அதை தோழமையோடு நாங்கள் அவ்வப்போது சுட்டி காட்டி வருகிறோம். அதையெல்லாம் தாண்டி தமிழையும் தமிழ் மக்களையும் தமிழ் மண்ணையும் பாதுகாக்க வேண்டிய ஒரு யுத்த களத்தில் திமுகவோடு இணைந்து நாங்கள் பயணிக்க வேண்டியது ஒரு வரலாற்று தேவையாக நாங்கள் உணர்கிறோம். அதற்கான சக்தி திமுகவுக்கும் திமுகவோடு இருக்கிற மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகளுக்கும் உள்ளது. அந்த நம்பிக்கை விடுதலை சிறுத்தைகளுக்கு உண்டு. அந்த அடிப்படையில் தான் திராவிட முன்னேற்றக் கழகத்தையும் நாங்கள் பார்க்கிறோம், மதிப்பீடு செய்கிறோம். தோழமை கட்சிகளையும் அப்படித்தான் நாங்கள் அணுகுகிறோம். எனவே திமுகவின் பங்களிப்பும் சரி, திமுக அரசின் பங்களிப்பும் சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி கட்சியின் நிலைப்பாடுகளுக்கு ஒத்துப்போவதாக, இயைந்து போவதாக உள்ளது. குறிப்பாக சாதிய பெருமிதம் பேசக்கூடியவர்கள், மத வெறுப்பு அரசியலை விதைக்கக்கூடியவர்கள் இந்த மண்ணிலே காலூன்றி விடாமல் தடுப்பதற்கு திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியோடு இணைந்தும் இயைந்தும் நாங்கள் செயல்படுவது ஒரு வரலாற்று தேவை. அந்த அடிப்படையில் நாங்கள் வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம்.
சார், இந்த கூட்டணி ஆட்சியை வந்து தேமுக தேமுதிக வந்து வரவேற்கிறது. கூட்டணி ஆட்சி அமைஞ்சாதான் நிறை குறைகள் தெரியும் அப்படின்ற மாதிரி பிரேமலதா விஜயகாந்த் சொல்லியிருக்காங்க. உங்களோட கருத்து கூட்டணி ஆட்சியை பத்தி?
கூட்டணி ஆட்சி என்கிற உரையாடலை தொடங்கி வைத்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறு இந்த காலகட்டத்தில். அதற்கு முன்பு யாரும் பேசியிருக்கலாம். ஆனால் இதை ஒரு பொதுவெளியிலே பேசக்கூடிய பொருளாக மாற்றியதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு முக்கியமான பங்கு உண்டு. அதை நடைமுறை சாத்தியக்கூறுகளோடு இணைத்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. வெறும் முழக்கங்களாக மட்டுமே அதை முன்வைக்க முடியாது. திமுக அல்லது அதிமுக இந்த இரண்டு கட்சிகளின் தலைமையில் தான் இங்கே கூட்டணி அமைகின்றன. இந்த இரண்டு கட்சிகளுமே கட்சிகளுக்குமே நம்மை போன்ற கட்சிகளின் ஆதரவும் தேவைப்படுகிறது. அந்த வகையிலே அவர்கள் அதிகாரத்தை கூட்டணி கட்சிகளோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நாம் ஜனநாயகபூர்வமாக அந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம். ஆனால் அரசியலில் தாங்கள் எப்போது பலவீனப்படுகிறோமோ அப்போதுதான் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ள முன்வருவார்கள். இன்றைய சூழலில் அப்படி திமுகவோ அதிமுகவோ அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கக்கூடிய வகையில் மக்களின் ஆதரவை இழந்து நிற்கவில்லை என்கிற உண்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அந்த சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு செயல் திட்டம் எதிர்க்கட்சிகளிடையே இல்லை. ஒருவருக்கொருவர் உடன்படுகிற கட்சிகளை கூட, தலைவர்களை கூட காழ்ப்புணர்வின் அடிப்படையிலே விமர்சிக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்களே தவிர, தொலைநோக்கு பார்வையோடு கூட்டணி ஆட்சியை எதிர்காலத்தில் உருவாக்க வேண்டும், அதற்கு யார் யார் நமக்கு தோழமை சக்திகளாக இருப்பார்கள் என்பதையெல்லாம் கணக்கிலே கொண்டு காய்களை நகர்த்தாமல் தனிப்பட்ட முறையிலே விருப்பு வெறுப்பை வன்மமாக கக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் நான் இப்போது அந்த சூழல் கனியவில்லை என்பதை திரும்ப திரும்ப சொல்லி வருகிறேன். கூட்டணி ஆட்சி என்பது டெல்லியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே உருவானது. அப்போது எல்லா எதிர்க்கட்சிகளும் ஒன்று சேர்ந்து அந்த குறைந்தபட்ச ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் களம் கண்டார்கள். அதுபோல தமிழகத்தில் எதிர்க்கட்சிகள் திமுக, அதிமுக இரண்டு கட்சிகளும் வேண்டாம், அல்லது இந்த இரண்டு கட்சிகளில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களுக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்க வேண்டும் என்று கருதக்கூடியவர்கள் ஒற்றுமையாக இல்லை, ஒன்றுபட்டு செயல்வதற்கு செயல்படுவதற்கும் தயாராக இல்லை. தனித்தனியே உதிரிகளாக இருந்து கருத்துக்களை சொல்லக்கூடியவர்களாக, வெறும் விமர்சனம் வைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களே தவிர அதை தொலைநோக்கு பார்வையோடு அணுகக்கூடிய அணுகுமுறை இல்லை.
செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சித்தார்காடு ஊராட்சி பாளையூர் கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு பாபு தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய நியாய விலைக் கடை கட்டிடம் கட்டப்பட்டு அதன் திறப்பு விழா ஒன்றிய செயலாளர் சிற்றரசு தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு பாபு, காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய நியாய விலைக் கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து அரிசி, சர்க்கரை, பருப்பு உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கி விநியோகத்தை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் விசிக மாவட்ட செயலாளர் தமிழினி, முன்னாள் மாவட்ட செயலாளர் சு க ஆதவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சித்தார்காடு ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் சிற்றரசு தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு பாபு, காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அரசு துறை அதிகாரிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் ஒன்றியம் புத்திரன்கோட்டை ஊராட்சியில் பதிமூன்று ஏக்கர் தரிசு நிலம் தண்ணீர் பாசன வசதி இல்லாததால் விவசாயம் செய்ய முடியாத நிலை உள்ளதாக ஊராட்சி மன்ற தலைவர் நிர்மல்குமார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு பாபுவிடம் மனு அளித்தார். இந்த மனுவினை வேளாண்மை துறைக்கு பரிந்துரை செய்ததன் பேரில் அந்த கிராமத்தில் புத்திரன்கோட்டை தரிசு நில தொகுப்பு விவசாயிகள் சங்கம் தொடங்கப்பட்டு கலைஞரின் ஒருங்கிணைந்த வேளாண்மை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பத்தொன்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் விவசாயிகளுக்கு கிணறு அமைப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த கிராமத்தில் கிணறு அமைப்பதற்கான பூமி பூஜை மற்றும் அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு பாபு கலந்து கொண்டு கிணறு தோண்டும் பணியை தொடங்கி வைத்து விவசாயிகளுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்வில் ஊராட்சி மன்ற தலைவர் நிர்மல்குமார், ஒன்றிய குழு பெருந்தலைவர் ஏழுமலை, வேளாண்மைத்துறை இணை இயக்குநர் பிரேமசாந்தி, வட்டார வளர்ச்சி அலுவலர் உமா, வேளாண்மைத்துறை உதவி செயற்பொறியாளர் ரமேஷ், ஒன்றிய செயலாளர் சிற்றரசு ஆகியோர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியம் நெல்லிக்குப்பம் ஊராட்சியில் உலக பழங்குடியினர் தின விழா நடைபெற்றது. இந்த விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் எஸ் பாலாஜி கலந்து கொண்டு பழங்குடியின மக்கள் முன் சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து திருப்போரூர் பகுதியில் வாழும் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு சட்டமன்றத்தில் பேசி அவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவதுடன் அவர்களுக்கு வீடும் கட்டிக் கொடுத்தார். இதனால் அவர்கள் இந்த விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் எஸ் பாலாஜி அவர்களுக்கு கண்ணீர் மல்க நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். சென்னை அசோக் நகர் நூற்று முப்பத்தி ஐந்தாவது வார்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாமன்ற உறுப்பினர் யாழினி நிதியில் இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட நீத்தார் காரிய மண்டபத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் டி நகர் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி, பத்தாவது மண்டல குழு தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நூற்று முப்பத்தி ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் யாழினி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்து மூன்றாவது பிறந்த நாளையொட்டி சென்னை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதி அறுபத்தி இரண்டாவது வட்டத்தில் நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அறுபத்தி இரண்டாவது வட்ட செயலாளர் செந்தில் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சாரநாத், மண்டல செயலாளர் ஊதர் கார்த்திக், மாநில துணை செயலாளர்கள் ரவணை சலீம் பிரபு, தொகுதி செயலாளர் சேப்பாக்கம் மா வெங்கடேசன் மற்றும் பகலவன், அன்சார் பாஷா, பச்சை, சபா லோகநாதன், சிறுத்தை மாறன், தலித் ராசன், பழனி, நாகராஜ், சேதுபதி, கார்த்திக், ஆசை தம்பி, காளிதாஸ், பரத், கபிலன், ரியான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டம் புத்தகரம் கிராமத்தில் உள்ள முத்து கவுக்கி அம்மன் கோவில் திருத்தேர் தலித் மக்கள் வசித்து வரும் வீதிகளில் உலா வருவதை ஒரு சிலர் திட்டமிட்டு தடுப்பதாகவும், இதில் மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு தலித் மக்கள் வசிக்கும் பகுதிக்கு கோவில் தேர் உலா வருவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளர் தீவ எழிலரசு தலைமையில் முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ் மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி மோகனிடம் மனு அளித்தனர். இந்நிகழ்வில் காஞ்சிபுரம் மாநகர மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதியாதவன், மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன், ஒன்றிய செயலாளர் ஜார்ஜ் வளவன், நகர செயலாளர் வழக்கறிஞர் அசோக்குமார், காஞ்சிபுரம் மாநகர பொருளாளர் வினோத்குமார், சத்யா, ஆட்டோ பாட்ஷா, அகர முரளி, சிறுத்தை பாபு, ஊத்துக்காடு தாசன், ஏழுமலை, ஜெய்சங்கர், ரமேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் தீவா எழிலரசு, காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட வாலாஜாபாத் தெற்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட புத்தகரம் கிராமத்தில் திருவிழா நடைபெற்று வருகிறது. இதையொட்டி அரசாங்கம் அந்த தேர் செய்வதற்கான தொகையை முப்பது லட்சம் ரூபாய் வழங்கியிருக்கிறது. அந்த கோயில் அனைவருக்கும் பொதுவான கோயில், அந்த தேரும் அனைவருக்கும் பொதுவானது. இந்த திருவிழாவில் ஒரு சில சாதி இந்துக்கள் தேருக்கு இந்த தேர் அனுமதிக்க முடியாது என்று பேசி வருகிறார்கள். அதனை ஒட்டி இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் இரு இரண்டு பேரையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி உங்களுக்கு தேர் வருவதற்கான முயற்சி செய்கிறேன் என்கிற உத்தரவாதத்தை அளித்திருக்கிறார். நாலாம் தேதி அன்று தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வாலாஜாபாத் வருகை தர உள்ளதால் அந்த மக்களை சந்தித்து இதற்கான தீர்வை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்பு உள்ளது என்கிற செய்தியும் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இன்று காஞ்சிபுரம் மாவட்டத்துக்குட்பட்ட விடுதலை சிறுத்தை கட்சியுடைய பொறுப்பாளர்கள் முன்னாள் மாவட்ட செயலாளர் அண்ணன் பாசறை செல்வராஜ், அவருடைய சொந்த கிராமம் தான் புத்தகர கிராமம். அவர் புரட்சியாளர் அம்பேத்கரின் தொடர்ச்சியாய் இந்த மக்களுக்காக போராடி வந்த ஒரு மாபெரும் முதுபெரும் தலைவர் என்பது ஒரு அடையாளம் அந்த கிராமத்திற்கு. மற்றும் காஞ்சிபுரம் மாநகர மாவட்ட செயலாளர் தம்பி மதியாதவன், மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் திருமாதாசன், ஒன்றிய செயலாளர் அண்ணன் ஜார்ஜ் வளவன், ஒன்றிய செயலாளர் சத்யா மற்றும் முன்னணி அசோக் வாலாஜாபாத் பேரூர் செயலாளர் அசோக்குமார் உள்ளிட்ட முன்னணி நிர்வாகிகள் நீங்கள் ஏராளமான தோழர்கள் பங்கேற்று ஆட்சித்தலைவரை சந்தித்து முறையிட்டிருக்கிறோம். இதற்கு தீர்வு விரைவில் கிடைக்கும் என்று நம்புகிறோம். அப்படி கிடைக்காவிட்டால் நாலாம் தேதி காலை அந்த கிராமத்தில் ஒட்டுமொத்த மக்களையும் திரட்டி நாங்கள் உண்ணாவிரதம் மேற்கொள்வோம் என்கிற செய்தியை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் விருகாவூர் கிராமத்தைச் சேர்ந்த தலித் இளைஞர்கள் சாதி வெறியர்களால் கடுமையாக தாக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதியழகன் தலைமையில் மண்டல செயலாளர் ராஜ்குமார், மண்டல துணை செயலாளர் பொன்னிவளவன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் அனிச்சமலர், முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்மாறன் ஆகியோர் விருகாவூர் கிராமத்திற்கு சென்று தலித் மக்களை சந்தித்து விவரங்களை கேட்டறிந்து ஆறுதல் கூறினர். அப்போது ஒன்றிய செயலாளர்கள் கலையமுதன், சின்னத்துரை, சேகர் ஆகியோர் உடனிருந்தனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.